இன்னைக்கு நம்ம நைன்த் ஸ்டாண்டர்ட் Mathsல புது பாடம் ஸ்டார்ட் பண்றோம். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மட்டும் தான். எட்டாவது பாடம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், ஒன்பதாவது பாடம் ப்ராபபிலிட்டி. எட்டாவது பாடத்துல புள்ளியியல், ஒன்பதாவது பாடத்துல நிகழ்தகவு. இதுதான் பார்க்க போறோம். சரியா? இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற புது பாடம். Okay, new lesson. So இன்னைக்கு பாடத்துக்கு போறதுக்கு முன்னாடி நான் இன்னைக்கான கோட் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் பாடத்துக்குள்ள போறேன். Dream big and work hard. Okay, so dream big, பெரிதாக கனவு காணுங்கள், கடினமாக உழையுங்கள். Big dreams become true when you work for them sincerely. உண்மையான இருந்தால் பெரிய கனவுகளும் நனவாகும். அதாவது நம்ம வந்து காணக்கூடிய கனவுகள் உயர்ந்ததாக இருந்தால் நம நாம் அதற்கு ஏற்றவாறு உழைக்கவும் வேண்டும். நம்ம கனவு மட்டும் இருந்து நம்ம வந்து உழைக்காம இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய கனவு நனவாகுமா? நம்ம லைஃப்ல வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். நான் ஒரு பிசினஸ் மேன் ஆகணும், நான் ஒரு சயின்டிஸ்ட் ஆகணும், நான் ஒரு நான் ஒரு இன்ஜினியர், டாக்டர், டீச்சர், நிறைய வந்து ஒரு மியூசிஷியனிஸ்ட், நிறைய டான்சர், எவ்வளவோ ஆசைகள் இருக்கும். ஒரு சினிமாட்டோகிராஃபர், எல்லாமே வந்து எய்ம் இருக்கும். பட் அதற்கான கனவுகளும் இருக்கும். அதை நனவாக்குறதுக்கு நம்ம என்னென்ன படிக்கணும், எந்த மாதிரியான நம்மளுடைய எஃபர்ட்ஸ் எல்லாம் நம்ம அதுக்கு போடணும். ஒரு ஒரு படிப்புக்கும் ஒரு ஒரு விதமான லைன் டைவர்ஷன்ஸ் இருக்கும். ஸோ இப்போ வந்து எப்படி படிக்கிறோம், சயின்டிஸ்ட் ஆகணும், நான் இல்லை ஒரு ஐஏஎஸ் ஆகணும், ஒரு ஐபிஎஸ் ஆகணும், எப்படி வேணா இருங்க, எல்லாத்துக்கும் ஒன்னே தான் படிப்போமா? கிடையாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த பாட வித்தியாசங்கள் வந்து வரும். அப்ப நம்ம எந்த பாடத்துல ரொம்ப நல்லா பண்ணணும், அதற்கு என்னென்னலாம் பேசிக் எக்ஸாம்ஸ் இருக்கு, என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ அதெல்லாம் நமக்கு வந்து இந்த நான் இதுவா ஆகணும்னு எனக்கு ஒரு ஆசை இருந்ததுன்னா அதற்கு என்னென்ன தேவையோ அதெல்லாமே நம்ம வந்து அந்த தேவையான விஷயங்களெல்லாம் சேகரிக்க ஆரம்பிக்கணும். சேகரிச்சு நம்ம வந்து அதற்கான நம்மளுடைய கனவையும் நனவாக்குவதற்கும் நம்மளுடைய எய்மை அச்சீவ் பண்றதுக்கும் நம்ம வந்து அயராது பாடுபட்டோம்னா கண்டிப்பா நமக்கு அதற்கான ரிசல்ட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடைக்கும். அதனால dream big and work hard. Okay, பெரிதாக கனவு காணுங்கள், கடினமாக உழையுங்கள். ஓகேவா? உண்மையான உழைப்புடன் இருந்தால் எல்லா கனவுகளும் நனவாகும். ஓகே, சரி, இப்ப பாடத்துக்கு வந்துடலாம். ஸோ இது வந்து எட்டாம் கிளாஸ்ல நீங்க பார்த்திருக்கீங்க. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படிங்கிற பாடம் வந்து எட்டாம் வகுப்புல நீங்க பார்த்த ஒரு பாடம் தான். ஓகேவா? புள்ளியியல். புள்ளியியலுடைய ஜென்ரல் என்ன? இந்த பாடத்துல நம்ம இந்த வருஷம் ஒன்பதாம் கிளாஸ்ல இங்க ரொம்ப பேஸ் நல்லா பார்த்துக்கோங்க. Because அடுத்த வருஷம் பத்தாம் கிளாஸ்க்கு அப்படியே இது வரும் அங்க. ஓகேவா? டென்த் ஸ்டாண்டர்ட் Maths ல இது அப்படியே உங்களுக்கு அங்க வந்து ஒரே பாடமா வரும். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அண்ட் ப்ராபபிலிட்டின்னு ஒரே பாடமா வரும். இங்க வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தனியா, ப்ராபபிலிட்டி தனியா பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான். சரி, இதை யார் கண்டுபிடிச்சாங்க, எப்படி இந்த பாடம் வந்தது, இதெல்லாம் பார்க்கலாம். ஓகே, இந்த பாடத்துல நம்ம என்னெல்லாம் பார்க்க போறோம் அதெல்லாம் பேசிக்ஸ் எல்லாம் இன்னைக்கு நம்ம பார்த்துடலாம். சர் ரொனால்டு ஆயில்மர் ஃபிஷர் ஓர் ஆங்கிலேய புள்ளியியலாளர் மற்றும் உயிரியலாளர் ஆவார். மேலும் சோதனை வடிவமைப்பு மற்றும் நவீன புள்ளியியலின் தந்தை என அழைக்கப்படுகிறார். இவரது விவசாயம் சார்ந்த ஆராய்ச்சியானது பல்லாயிரக்கணக்கானவர்களை பட்டினியிலிருந்து காப்பாற்றியது. லின்னியன் சமுதாயத்தால் வழங்கப்படும் லண்டனின் பெருமைமிகு டார்வின் வாலஸ் பதக்கமானது இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் வழங்கப்பட்டது. சோ இந்த ஆங்கிலேய புள்ளியியலாளர் தான் இந்த புள்ளியியலிற்கு ஒரு அடித்தளமிட்டார். ஓகேவா? சரி, இந்த பாடத்துல நம்ம என்னென்ன பார்க்க போறோம்? சராசரியின் பல்வேறு வகைகளை நினைவு கூர்தல், Arithmetic mean, வகைப்படுத்தப்படாத தரவுகளின் சராசரி, இடைநிலை அளவு மற்றும் முகடு ஆகியவற்றை காணும் வழிமுறைகளை நினைவு கூறுதல், வகைப்படுத்தப்பட்ட தரவுகளின் சராசரி, இடைநிலை அளவு மற்றும் முகடு ஆகியவற்றை காணுதல். So to recall different types of averages known already, to recall the methods of computing the mean, median and mode of our ungrouped data, to compute the mean, median and mode for the grouped data. Different types of averages and methods computing mean, median, mode for ungrouped data, mean, median, mode for grouped data. ஓகேவா? நீங்க லாஸ்ட் இயரும் மீன், மீடியன், மோட் வந்து படிச்சது கிடையாது. குரூப்டு டேட்டா, அன்குரூப்டு டேட்டா, தொகுக்கப்பட்ட தரவுகள், தொகுக்கப்படாத தரவுகள், அல்லது வகைப்படுத்தப்பட்ட தரவுகள், வகைப்படுத்தப்படாத தரவுகள், இது என்னன்னு உங்களுக்கு தெரியும். பட் மீன், மீடியன், மோட் வந்து இந்த வருஷம் தான் நீங்க பாக்குறீங்க. சரியா? எஸ்.
ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்னா ஒரு ஜென்ரலா என்ன உங்களுக்கு தெரியும் சொல்லுங்க பார்க்கலாம். புள்ளியியல் அதாவது ஒரு விஷயம், ஒரு நிகழ்ச்சி நடப்பதற்கு முன்னாடியே அதை பற்றிய ஒரு கருத்து கணிப்பு, ஒரு தகவல்களை சேகரித்தல், ஆய்வு செய்தல், இதெல்லாம் தான் என்ன பண்றோம் நம்ம சேகரிப்பது, ஆய்வு செய்வது, இதெல்லாமே வந்து என்னது டேட்டா, Collection of Data. புள்ளியியலுக்கு வந்து நமக்கு இது ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? சரி, இதுல உங்களுக்கு வந்து பிரிவு இடைவெளி, கிளாஸ் இன்டர்வெல்ஸ் அப்படின்னா தெரியும். அதாவது இப்போ ஒரு கிராமத்துல போறாங்க, கணக்கெடுப்பு நடத்துறாங்க, ஜீரோல இருந்து பத்து வயசு வரைக்கும் எத்தனை குழந்தைங்க இருக்காங்க, பத்துல இருந்து இருபது வயசு வரைக்கும் எவ்வளவு குழந்தைங்க இருக்காங்க, இருபதுல இருந்து முப்பது, முப்பதுல இருந்து ஐம்பது, சாரி நாற்பது, நாற்பதுல இருந்து ஐம்பது, மொத்தமா அந்த கிராமத்துல வந்து எண்பது வயசு வரைக்கும் அதிகபட்ச வயசு இருக்காங்கன்னா அதை நம்ம எப்படி பிரிப்போம்? கிளாஸ் இன்டர்வல்ஸ் ஆகவும் அந்த ஏஜஸ் வந்து ஏஜஸ் அப்படின்னு பிரிப்போம் இல்லையா? அதே மாதிரிதான் உங்களுக்கு சராசரி இடைநிலை அளவு மற்றும் முகடு, இதுதான் வந்து Measures of Central Tendency அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில டே டு டே லைஃப்ல ஒரு எப்படி சொல்றது, எவ்வளோ நேரம் வந்து டிவி பாக்குறாங்க, ஒரு கிராமம் நம்மள உங்க நீங்க இருக்கிற ஸ்ட்ரீட்லயே ஒரு கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க, ஒரு எவ்வளோ நேரம் வந்து டிவி பாக்குறாங்க, எவ்வளோ நேரம் மொபைல் யூஸ் பண்றாங்க, எவ்வளோ நேரம் வீட்டு வேலைக்காக செலவு பண்றாங்க, எவ்வளோ நேரம் வந்து சமைக்கிறதுக்காக செலவு பண்றாங்க, எவ்வளோ நேரம் படிக்கிறாங்க, எவ்வளோ நேரம் ஸ்கூல் போறாங்க, அவங்களுடைய இருபத்தி நான்கு மணி நேர அஞ்சு ஆறு சப்டிவிஷன்ஸா பிரிச்சு சராசரியா எந்த வேலைக்கு அதிக அளவுல டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க அப்படின்னு நம்ம கால்குலேட் பண்ணோம்னு வச்சுக்கோங்க. கூட்டு சராசரி, அதை தான் என்ன சொல்லுவோம், Arithmetic mean. மீன் அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ நம்பர் ஆஃப் டேட்டாஸ் கொடுத்துருக்காங்களோ அதை ஆட் பண்ணி எவ்வளோ டேட்டா, அதாவது இப்போ வந்து பத்து பேரோட வெயிட் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பத்து பேரோட வெயிட் வந்து இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது அப்படின்னு சும்மா நான் வச்சுக்கிறேன். ஓகேவா? இந்த மாதிரி வெயிட் மெஷர்மெண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த நம்பர்ஸை ஆட் பண்ணீங்கன்னா ஐநூத்தி ஐம்பது டிவைடட் பை பத்து ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ பத்து. அப்போ அதை கழிச்சிங்கன்னா ஆவரேஜ் வந்து ஃபிஃப்டி ஃபைவ். அதாவது ஒரு சராசரியா அந்த கிளாஸ் ஒரு ஆவரேஜ் வெயிட் போறது வந்து ஐம்பத்தஞ்சு. அந்த மாதிரி இதுதான் வந்து சராசரி, கூட்டு சராசரி அப்படின்னு சொல்றது. சராசரி, கூட்டு சராசரிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா total values divided by number of count.
ஓகேவா? அதாவது அதை எக்ஸ் பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அனைத்து மதிப்புகளின் கூடுதல் டிவைடட் பை மதிப்புகளின் எண்ணிக்கை. இந்த சராசரியை டினோட் பண்ற சிம்பல் வந்து பாத்தீங்க அப்படின்னா எக்ஸ் பார். Arithmetic mean வந்து X bar. All the observations divided by number of observations. Number of observation. இத வந்து x bar is equal to summation I is equal to one to n xi அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? சரி, இப்போ இதுல அசியூம்டு மீன் மெத்தட் அப்படின்னு ஒரு மெத்தட் சொல்லுவாங்க. இந்த சராசரியில வந்து அசியூம்டு மீன், ஊகச்சரா சொல்றது. சோ ஊக சராசரி அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம சில சமயம் வந்து சில கணக்கீட்டை எளிமையா பண்றதுக்காக ஒரு தோராயமா ஒரு மதிப்பை வந்து சராசரியா கணிச்சு இந்த கணக்கை வந்து பண்ணிருக்கோம். அந்த தோராய மதிப்பை தான் வந்து என்ன சொல்றோம்னா ஊக சராசரி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஒரு மொத்தமா இப்போ ஒரு டேட்டா கொடுத்திருந்தாங்க, ஐம்பது பேரோட டேட்டா. ஐம்பது பேர்ல வந்து நம்ம தோராயமா வந்து ஐம்பதுன்னு ஒரு சராசரி எடுத்து அந்த விஷயத்த பண்ணியிருந்தோம் அப்படின்னா அந்த எடுத்துக்கக்கூடிய அந்த ஊகமான மதிப்பை தான் வந்து ஊகச்சராசரி அப்படின்னு சொல்லுவோம். சரி, இத நான் இதை எல்லாத்தையுமே உங்களுக்கு எங்க போயிடுறேன்னா Simulationல போயிடுறேன். ஒரு டேட்டா கொடுத்துட்றேன். நான் ரேண்டம் டேட்டா தான் கொடுத்துருக்கேன். நம்பர் ஆஃப் டேட்டா வந்து செவன் பர்சன்ஸோடது, பத்து பேரோட டேட்டா. சரியா? சரி, இது வந்து உங்களுக்கு ஒரே ஆர்டர்ல இருக்கா? Is it in same order? இல்ல, இல்லையா? இந்த டேட்டா வந்து சேம் ஆர்டர்ல இல்ல, கரெக்டா?
சரி, இப்போ இதை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா சார்ட் ஆர்டர் மாத்திக்கிறேன். ரெண்டு, மூணு, அஞ்சு, ஒன்பது, பதினொன்று, பதிமூணு, பதினாலு, பதினாறு. சார்ட்டை நான் எடுத்துட்டேன்னா மாறி மாறி இருக்கும். சார்ட் கிளிக் பண்ணிட்டேன்னா எல்லாமே சேர்ந்துடும். சரி, இதுல Arithmetic Mean இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி பத்து பேரோட டேட்டா இருக்கிறதுனால பத்தால வகுப்போம். அடுத்தது மீடியன் அப்படின்னா என்னது? இடைநிலை அளவு அல்லது நடுநிலை அளவு அல்லது மைய மதிப்பு, அதுதான் வந்து மீடியன். சரி, இப்ப நான் இந்த டேட்டாவை சார்ட் பண்ணாம Arithmetic Mean கண்டுபிடிச்சாலும் எனக்கு எந்த மாற்றமும் கிடையாது. இப்ப நான் மீடியன் கண்டுபிடிக்கணும் இல்லையா? அந்த மீடியன் என்னன்னா ஃபர்ஸ்ட் டேட்டாவை ஏறு வரிசையிலையோ அல்லது இறங்கு வரிசையிலையோ சார்ட் பண்ணணும். அசெண்டிங் ஆர்டர்லயோ டிசெண்டிங் ஆர்டர்லயோ சார்ட் பண்ணிட்டு இப்போ பத்து வேல்யூ இருக்குன்னா முன்ன இந்த சைடு இந்த சைடு நாலு நாலு வேல்யூவை தள்ளிட்டு நடுவுல இருக்கக்கூடிய ரெண்டு வேல்யூவை ஆட் பண்ணி ரெண்டால வகுத்து நீங்க கொடுக்கக்கூடியதுதான் உங்களுக்கு மீடியன். இப்ப ஏழு வேல்யூ எடுத்துக்கிறேன் பாரு. சரி, ஏழுக்கு Arithmetic Mean இதை வந்து சார்ட் பண்ணிடுறேன். இப்போ வந்து ஏழுனா இந்த சைடு மூணு, zero three five eleven twelve twenty இதை எடுத்துடுறேன். இப்போ இங்க வந்து ஆறு தான் மீடியன். இப்போ இதே இந்த இடத்துல வந்து பத்து வேல்யூ வச்சுக்கிறேன், சார்ட் பண்ணிக்கிறேன் டேட்டா. இப்போ இந்த பக்கம் நாலு, இந்த பக்கம் நாலு, எட்டு வேல்யூவை தள்ளிடுங்க. இந்த பதிமூணையும் பதினாலையும் ஆட் பண்ணி ரெண்டால வகுத்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய விடை தான் மீடியம். அஞ்சு அஞ்சு, அந்த பக்கம் அஞ்சு, இந்த பக்கம் அஞ்சு, நடுவுல இருக்கக்கூடியது எது? பத்து. பத்து தான் இங்க மீடியன். ஓகேவா? மோடு அப்படின்னா மோடுனா என்னது? முகடு. முகடு எப்படி கால்குலேட் பண்ணுவாங்க அப்படின்னா எந்த நம்பர் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை வந்துள்ளதோ அதுதான் வந்து முகடு, மோடு அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த value more than one time இருக்கோ அதுதான் அந்த சீரீஸோட, அந்த டேட்டாவோட, அந்த தரவினுடைய, அந்த சேகரிக்கப்பட்ட தரவினுடைய மோடு, முகடு அப்படின்னு சொல்லுவோம். சரியா? சோ இப்போ மெஷர்ஸ் ஆஃப் டிஸ்பர்ஸ் வந்து மையப்போக்கு அளவைகள், அதுல வந்து மீன், மீடியன், மோட், இதுதான் ஃபர்ஸ்ட் பேசிக் உங்களுக்கு. ஓகேவா? ஸோ இது கிளியர் ஆயிடுச்சா? மீன் எப்படி கால்குலேட் பண்ணுவோம், மீடியன் எப்படி கால்குலேட் பண்ணுவோம், அண்ட் மோட் எப்படி கால்குலேட் பண்ணுவோம். Is this clear now? Measures of central tendency.
இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா எக்ஸசைஸ் எயிட் பாயிண்ட் ஒன்னுக்கு போயிடலாம். Okay, so measures of central tendency ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே இன்னைக்கு நம்ம பார்த்துடலாம். ஓகே, ஓர் இடத்தின் ஒரு வார குளிர்கால வெப்பநிலை கண்டறியப்பட்டது. அந்த இடத்தின் அவ்வாரத்திற்கான சராசரி வெப்பநிலையை காண்க. இதை எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். ஏழு நாளைக்கான வெப்பநிலை கொடுத்துருக்காங்க, ஏழால வகுக்கணும், அவ்வளவுதான். ஏழு ஒன்று ஏழு, ஏழு ரெண்டு பதினாலு, மீதி நாலு, ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது. Mean temperature of the week is twenty-seven degree Celsius. எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். டோட்டல் நம்பர் எவ்வளோ கொடுத்துருக்காங்களோ அந்த நம்பரால டிவைட் பண்ணணும். ஓகேவா? சரி, ரெண்டாவது கேள்வி. The mean weight of four members of a family is sixty kilograms. Three of them have the weight of fifty-six kilograms, sixty-eight kilograms and seventy-two kilograms respectively. Find the weight of the fourth member. அதாவது இந்த ஆன்சர் கொடுத்துட்டாங்க, இந்த வேல்யூஸ்ல ஒன்னை மிஸ் பண்ணிட்டு அது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இதை ஆட் பண்ணா எக்ஸ் பார் வந்து அறுபது சொல்லிட்டாங்க. ஸோ அந்த ஒரு நபருடைய எடை இல்ல தெரியுமா? இந்த நபர் யா அவருடைய எடை என்னது? நாற்பத்தி நாலு கேஜி. கரெக்டா? இப்படிதான் கால்குலேட் பண்ணணும். ஓகேவா? எஸ். மூணாவது கணக்கு. In a class test in mathematics, ten students scored seventy-five marks, twelve students scored sixty marks, eight students scored forty marks, and three students scored thirty marks. Find the mean of their score அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தம் வந்து எவ்வளோ சொல்லலை, ஆனா பத்து பேர் எழுபத்தஞ்சு மார்க்கு, பன்னெண்டு பேர் அறுபது மார்க்கு, எட்டு பேர் நாற்பது மார்க்கு, மூணு பேர் முப்பது மார்க்கு அப்படின்னு ஒரு கணக்கு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் மொத்தம் வந்து எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க அந்த கிளாஸ்ல கண்டுபிடிக்கணும். அப்புறம் அந்த ஸ்டூடெண்ட்ஸோட மார்க்கை மல்டிப்ளை பண்ணிட்டு total marks divided by number of students அப்படின்னா ஆவரேஜ் எவ்வளோ கிடைக்குதோ அதுதான் மீன். ஓகேவா? பாத்துடலாமா என்ன கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு? Oh yes, total number of students.
பத்து பேர் எழுபத்தஞ்சு மார்க்கு, பன்னெண்டு பேர் அறுபது மார்க்கு, எட்டு பேர் நாற்பது மார்க்கு, மூணு பேர் முப்பது மார்க். ஓகே, சரி, இதெல்லாம் மல்டிப்ளை பண்ண எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பது. இதை வகுத்தீங்கன்னா ஃபிஃப்டி செவன் அப்ராக்சிமேட்லி. ஓகே, மூன்றாவது கேள்வி. நாலாவது கேள்வி நீங்களே ஹோம்ஒர்க் எடுத்துக்கலாம். In a research laboratory, scientists treated six mice with lung cancer using natural medicine. Ten days later, they measured the volume of the tumor in each mouse and given the result in the table. ஒரு அறிவியல் ஆய்வகத்தில் ஆறு புற்றுநோய் பாதிக்கப்பட்ட எலிகளுக்கு இயற்கை மருந்துகளை பத்து நாட்கள் கொடுத்து ஆய்வுகளை மேற்கொண்டு அதன் பிறகு அவற்றின் புற்றுநோய் கட்டிகளின் அளவு அளவுகள் பட்டியலிட புற்றுநோய் கட்டிகளின் சராசரி அளவை காண்க. இது எல்லாத்தையும் நூத்தி நாற்பத்தஞ்சு, நூத்தி நாற்பத்தெட்டு, நூத்தி நாற்பத்தி ரெண்டு, நூத்தி நாற்பத்தொன்னு, நூத்தி முப்பத்தொன்பது, நூத்தி நாற்பது எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணி ஆறால டிவைட் பண்ணுங்க. டிவைட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். அவ்வளவுதான் நாலாவது கேள்வி. சரியா? எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஆறால டிவைட் பண்ணும். அதுதான் நாலாவது கொஸ்டின். அடுத்தது அஞ்சாவது கொஸ்டின்.
If the mean of the following data, அதாவது சராசரி கொடுத்துட்டாங்க. மூன்றாவது மூணாவது கே ரெண்டாவது கேள்வி பார்த்த மாதிரி சராசரி அளவு கொடுத்துட்டாங்க. ஒரு அளவு நடுவுல பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அளவு தெரியலன்னு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ பத்து இன்டூ ஆறு அறுபது, பதினஞ்சு எட்டு எட்டு நூத்தி இருபது, இருபது பி, இருபத்தஞ்சு பத்து இருநூத்தி எண்பது, முப்பது ஆறு நூத்தி எண்பது எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு டிவைடட் பை தேர்ட்டி, ஆறு எட்டு பி பத்து ஆறு கூட்டினீங்கன்னா இந்த நாலு நம்பரை கூட்டினா முப்பது பிளஸ் பின்னு வரும். ஆப்போசிட் சைட்ல வந்து sixty plus twenty plus twenty P plus two fifty plus one eighty divided by thirty plus P is equal to twenty point two அப்படின்னு வரும். இதுல வந்து பியை ஒரு சைடு வச்சுட்டு நம்பரெல்லாம் ஒரு சைடு கொண்டு போய் சால்வ் பண்ணீங்கன்னா பியோட வேல்யூ கிடைக்கும். So fourth question and fifth question homework. Fourth கொஷினோட ஆன்சரையும் சொல்லிடுறேன், ஃபிஃப்த் கொஷினோட ஆன்சரையும் சொல்லிடுறேன். ஃபோர்த்து கொஷினோட answer one forty two point five millimetre, fifth கொஷினோட answer twenty. சரியா? சிக்ஸ் செவன் எயிட் எல்லாமே வந்து ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் கால்குலேட் பண்றதுக்கு கொஞ்சமா மீ அதுல ஸ்டாண்டர்ட் டீவியேஷன்லாம் கிடையாது. மீன்லயே வந்து step deviation method, assumed mean மெத்தட்னு ரெண்டு மெத்தட் இருக்கு. ஸோ அந்த மீ மெத்தட் வந்து நம்ம பார்க்க போறோம். ஆறு ஏழு எட்டு மூணு கணக்குகள் வந்து அடுத்த கிளாஸ்ல பார்த்துட்டோம்னா eight point one exercises over. அடுத்தது எயிட் பாயிண்ட் டூ வந்து மீடியன் கான்செப்ட். சரியா? எயிட் பாயிண்ட் ஒன் ஃபுல்லா mean concept, eight point two ஃபுல்லா மீடியன், ஆறே ஆறு கணக்கு மீடியன் கான்செப்ட், எயிட் பாயிண்ட் த்ரீல ஆறே ஆறு கணக்கு mode concept. Okay, so first chapter is mean, ரெண்டாவது exercises mode, mean median, sorry ரெண்டாவது மீடியன், மூணாவது மோடு, அவ்வளவுதான். சராசரி, இடைநிலை அளவு, முகடு. ஓகே, ஸோ இன்னைக்கு இது வரைக்கும் பார்த்ததுல ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க. டவுட் எதுவும் இல்லை அப்படின்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சது. Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.